அனைவருக்கும் வணக்கம். நான் drsuganyavinoth பேசுகிறேன், பொது மருத்துவர் மற்றும் சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர், ப்ராக்டிசிங் இன் சென்னை. இன்றைக்கி ரொம்ப காமனான டவுட்ஸ் என் கிளினிக்கில் கேட்குறத பற்றி தான் நான் பேச போகிறேன். நான் யூஸ்வலாக வந்து சர்க்கரை நோய்க்கு வந்து மூணு விதமாக மாத்திரை கொடுப்போம். ஒன்று வந்து சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி சல்ஃபனைல் யூரியாஸாக அரை அப்படி தான் கொடுப்போம். இல்லைனா along with the first mouth of your food, அதாவது சாப்பிடும் போது ஃபஸ்ட்டு வாய் எடுத்து வைக்கும்போது இந்த மாத்திரை போட்டுக்கோங்கன்றது, இல்லைனா சாப்பிட்டதுக்கப்புறம். இந்த மூணு விதமாக தான் சர்க்கரை மாத்திரைகள் இருக்கும். இதில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி போடுங்க அப்படின்ற மாத்திரை கொடுக்கும்போது நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன என்ன கேட்பாங்கன்னா, டாக்டர் நான் மறந்துடுறேன் அப்படி போடுறதுக்கு, சாப்பிட உட்காரும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது, இல்லை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஐயோ மாத்திரை போட சொன்னாங்களே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாத்திரையை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் போடலாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் நான் இது போடுறேன். சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடுங்க அப்படின்னு கொடுக்குற மாத்திரை வந்து யூஸ்வலாக சல்ஃபனைல் யூரியாஸ் இல்லைனா வந்து நான் சல்ஃபனைல் யூரியாஸ் இருக்கிற செக்ரெட்டோகாக்ஸாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கிளிமிப்ரைட், கிளைக்ளசைட், கிளிபென்க்ளமைட், இல்லை நாட்டிக்ளினைட், ரிப்பாக்ளினைட், இதெல்லாம் வந்து ஃபார்மகாலஜிக்கல் நேம். இதில் ஒரு ஒன் ஆஃப் the component தான் உங்கள் வந்து உங்கள் மாத்திரையில இருக்கும். ஸோ இந்த சல்ஃபனைல் யூரியாஸ்ன்னு சொல்லப்படுற இந்த காம் காமன் நேம் இருக்கிற மாத்திரைகள் என்ன பண்ணுன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பாடு அந்த மாத்திரை போட் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மாத்திரை போட்டதுக்கப்புறமா உங்கள் வயிற்றுக்குள்ளே போயிட்டு அது வந்து டைஜஸ்ட் ஆகிட்டு அது லிவருக்கு போய் ஃபஸ்ட் பாஸ் மெட்டபாலிசம் அண்டர்கோ பண்ணும். அது வயிற்றுல அப்சார்ப் ஆகி அப்புறம் லிவருக்கு போய் லிவர்லேருந்து அந்த ஃபஸ்ட் பாஸ் மெட்டபாலிசம் அண்டர்கோ பண்ணி அதுக்கப்புறம் பிளட் ஸ்ட்ரீமுக்கு போய் அங்கேருந்து பேன்க்ரியாஸை அடைஞ்சு பேன்க்ரியாஸ் இருக்க பீட்டா செல்ஸில் போயிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு வரப்போகுது, அதனால் தயவுசெய்து இன்சுலினை ரெடியாக வச்சுக்கோ அப்படின்னு போய் இன்ஃபார்ம் பண்ணும். இவ்வளோ ப்ராசஸ் நடக்கிறதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு அந் அந்த அப்சார்ப் ஆன உடனே சாப்பாடு சரி செரிமானம் ஆகும்போதே அப்படியே சுகர் ஸ்பைக் வரும். ஸோ சுகர் ஸ்பைக் வரும்போதே இந்த இன்சுலின் லெவல் வந்து கரெக்டாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து அதை அதை பேலன்ஸ் பண்ணி பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரை போட்டிங்கன்னா அந்த அந்த மாத்திரை அது வந்து சாப்பாடையும் டைஜஸ்ட் பண்ணணும், அந்த மாத்திரையும் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு லேட்டாகும். அதுக்கப்புறம் அது போய் இன்சுலினை ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப இது ஒரு மாதிரி சுற்று ரூட் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அதை போய் சொன்னதுக்கப்புறம் புரோஜனமே படாது. சுகர் ஸ்பைக் நீங்கள் எதுக்காக இந்த மாத்திரை எடுக்கிறீங்கன்னா சுகர் ஸ்பைக்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான். சுகர் ஸ்பைக்குனா என்னென்னா சர்க்கரை லெவல் வந்து ஒரேடியாக இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஆறுநூறு அப்படி அடிக்காமல் நார்மல் லெவலில் வித்தின் the limits maintain பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாத்திரைகள் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது இதை வந்து நீங்கள் கரெக்டாக அரை மணி நேரம் முன்னாடி போடுங்கன்னா அரை மணி நேரம் முன்னாடி போட்டால் தான் அது அப்சார்ப் ஆகி டைஜஸ்ட் ஆகிட்டு அதோட வேலையை போய் செய்கிறதுக்கு அந்த டைம் எடுக்கும். சாப்பாடு செரிமானம் ஆகிற டைமும் சேம் டைம் இந்த இன்சுலின் செக்ரேஷன் டைமும் ஒரே நேரத்தில் நடக்கும்போது ஒரு சீராக உங்களோட பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து மெயின்டைன் ஆகும். இல்லைனா இது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாத்திரை எடுங்கன்னு டாக்டர் சொன்னாங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி மட்டும்தான் எடுக்கணும். இதை வந்து நிறைய பேர் என்ன கேட்பாங்க, டாக்டர் நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, ஏதாவது டிப்ஸ் கொடுங்க. நான் நான் என்ன சொல்லுவேன், யூஸ்வலாக வந்து ஒரு முப்பது நாள் அதை வந்து நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு டெய்லி காலைல அஞ்சு மணிக்கு நீங்கள் அலாம் வச்சு எந்திரிச்சிட்டே இருந்தீங்க ஒரு ஒரு மாதம்னா, ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் அலாம் இல்லாமல் உங்களுக்கு அந்த அஞ்சு மணிக்கு முழிப்பு வந்துடும். அது வந்து ஒரு ஹேபிட்டாக உங்களுக்கு டெவலப் ஆகிடும். அதே மாதிரி ஃபோனில் வந்து அலாம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து காலைல எட்டு மணிக்கு சாப்பிடுவீங்கன்னா செவன் தேர்ட்டி இல்லை செவன் ஃபிஃப்டீன்கே அலாம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ இந்த அலாம் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும், நான் மாத்திரை போடணும். இந்த மாதிரி ஒரு தேர்ட்டி டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அது பழகிடும்னு நான் சொல்லிடுவேன். ஸோ இப்படி தான் வந்து இந்த சல்ஃபனல் யூரியாஸ் வந்து சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி போடணும்னு சொன்னாங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி தான் போடணும். ஸோ நிறைய இதை நான் என் பேஷண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். இதை உங்களுக்கு வீடியோவாக பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் சொல்கிறேன். நான் இன்னொரு இன் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.